திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் விடிய விடிய வருமான வரித்துறை ரெய்டு நடத்தப்பட்டு வருவதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கர்நாடக அமைச்சர் புட்டசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது. இந்த சம்பவத்தால் அந்த மாநில முதல்வரான குமாரசாமி மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் கடும் கோபத்தில் இருந்தனர். பெங்களூரில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகம் முன்பாக குமாரசாமி தலைமையில் பாஜக தலைவர்கள், காங்கிரசின் சித்தராமையா தலைமையில் அக்கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் குதித்தனர். அமைச்சர்கள் பலரும் அந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். இந்த நிலையில் வேலூர் காட்பாடியில் இருக்கும் திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் நேற்று நள்ளிரவு வருமான வரித்துறை அதிகாரிகள் 7 பேர் வந்தனர். அவர்கள் விடிய விடிய சோதனை நடத்தி வருகிறார்கள். அங்கு திமுகவினர் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் காந்திநகர் காட்பாடியை சேர்ந்தவர் கதிரானந்த். திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகன் இவர். இவர் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். காட்பாடி காந்தி நகரில் உள்ள துரைமுருகன் வீட்டிற்கு 3 பேர் கொண்ட குழுவினர் வருமான வரித்துறை அதிகாரிகள் என்று கூறி சோதனை நடத்த வந்தனர். அப்போது துரைமுருகன் வீட்டில் இல்லை. பிறகு வீட்டிற்கு வந்த துரைமுருகன் வழக்கறிஞர்களை வரவழைத்தார். பிறகு அந்த அதிகாரிகளுடன் வழக்கறிஞர்கள் கடும் வாக்குவாதம் செய்தனர். அதன் பிறகும் அந்த வீட்டில் சோதனை தொடர்ந்தது. துரைமுருகன் வீட்டிற்கு வந்தவர்கள் வருமான வரித்துறையினரா அல்லது தேர்தல் பார்வையாளர்களா என்று திமுகவினர் பெரும் குழப்பத்தில் உள்ளனர்.
Okay, even then this is with regard to that only with Vellore constituency. You are from income tax department. Entire India you have, sir. But no, I am not saying like that. But no, but there is work cannot. நீங்க போங்கன்ற அவர் பேசிட்டு இருக்காரு அவரு, அப்புறம் பேசிக்கலாம் வாங்க. டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க இவங்க. ஆனால் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதுக்குண்டான அத்தாட்சியான பேப்பரும் கிடையாது. நோடல் ஆஃபீஸரும் யாரோ ஒருத்தர் பேர் டைப் பண்ணி வச்சு பேரே இல்லை. நோடல் ஆஃபீஸர் டிஸ்ட்ரிக்ட் நோடல் ஆஃபீஸர்னு போட்டிருக்கு. இதுதான் சப்ஸ்டியூஷன். அரக்கோணம் கான்ஸ்டியூன்சின்னு போட்டிருக்கு கீழே.
எத்தனை பேர் வந்தாங்க? எத்தனை மணிக்கு வந்தாங்க சார்?
இப்போ இவங்க தான் சார் 3 பேர் வந்தாங்க.
3 பேர் வந்திருக்கிறாங்க.
எத்தனை பேர் எத்தனை மணிக்கு வந்தாங்க?
3 பேர்
நாங்கள் எப்படி சார் தடுக்க முடியும்? நாங்கள் லீகலுக்காக தான் ஃபைட் பண்ணுறோம். நாங்கள் ஒன்றும் we also law abiding citizens. நாங்கள் அவரும் அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. சட்டத்துக்கு உட்பட்டு வர சொல்லுங்கள்.
அவர் சார் ஏதாவது அப்ஜெக்ஷன் சொல்லியிருக்கிறாரா?
சார் அப்ஜெக்ஷன் சொல்லியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. Will disclose it.
letter கொடுத்துருக்கிறார்.
Wait.
லெட்டர் கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.